தொழில்ல வளர்ச்சி இல்லையா? வாடிக்கையாளர்கள் புதுசா வரணுமா? உங்களோட பொருட்கள் அனைத்தும் சீக்கிரமா விற்கணுமா? பெரிய லாபம் அடையணுமா? இப்ப நான் சொல்ற விஷயத்த கரெக்டா செய்யுங்க. வியாபாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம் புதன் பகவான். வியாபாரம் சிறப்பா இருக்கணுமா? தொழில் நல்லா இருக்கணுமா? அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு தினமும் சென்று தீபமேற்றி வழிபடுங்க. உங்களோட வியாபாரம் தொழில் மிகவும் சிறக்கும். அடுத்தது, சுலபமா வியாபாரத்துல நீங்க முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு அருமையான டிப்ஸ். கௌரி பஞ்சாங்கத்துல லாபம் அப்படின்னு வரும். இந்த லாபம் அப்படிங்கிறது புதன் பகவான். இந்த லாபம்னு எப்ப போட்டிருக்காங்களோ அந்த நேரத்துல கோவிலுக்கு சென்றோ அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய தளத்திலோ நெய் தீபம் ஏற்றி வழிபடணும். இப்போ இந்த லாபம் அப்படிங்கிறது எப்பெல்லாம் வரும்னு நான் சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க. கௌரி பஞ்சாங்கத்தின் படி ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை இந்த ரெண்டு நாளுமே காலையில 10:30 மணிலிருந்து 12 மணி வரைக்கும், செவ்வாய்க்கிழமை காலையில 7:30 மணிலிருந்து 9 மணி வரைக்கும், புதன்கிழமை காலையில 6ல இருந்து 7:30 மணி வரைக்கும், வியாழக்கிழமை மாலை 4:30ல இருந்து 6 மணி வரைக்கும், வெள்ளிக்கிழமை மதியம் 3 மணிலிருந்து 4:30 மணி வரைக்கும், சனிக்கிழமை மதியம் 1:30 மணிலிருந்து 3 மணி வரைக்கும். இப்ப நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட நேரத்துல நெய் தீபம் போட்டு வழிபட்டு வாங்க, உங்களுடைய வியாபாரம் சிறக்கும். மேலும் உங்களோட நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல நீங்க தேங்காயில நல்லெண்ணெய் தீபம் போட்டீங்கன்னாலும் உங்களுடைய வியாபாரம் தொழில் மிகவும் சிறக்கும். அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல அம்மன் கோயில்ல வேர்ல எலுமிச்சம்பழத்தை குத்தணும்னாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கண்திருஷ்டிகள் அகன்று வியாபாரம் சிறக்கும். அடுத்ததா முக்கியமான ஒரு விஷயம், குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்தின் படத்துக்கு முன்னாடி வெத்தலை பாக்கு, 2 செவ்வாழைப்பழம், ஒரு 5 ரூபாய் காயின் வைத்து வழிபட்டீங்கன்னா குலதெய்வம் நேரா உங்களோட வியாபார ஸ்தலத்துக்கு வந்து உங்களுடைய வியாபாரம் விருத்தியாகும். மிகவும் சுலபமான ஒரு டிப் சொல்றேன். விநாயகர் வழிபாடு, தினமும் விநாயகர் வழிபாடு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வியாபாரம் மிகவும் சிறக்கும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபட்டாலும் உங்களுடைய வியாபாரம் விருத்தியாகும். மேலும் சிவபெருமானுக்கு வில்வம் வைத்து வழிபடுறது, கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்றது, நம்ம தொழில் செய்கிற இடத்துல கந்த சஷ்டி கவசம் பாட விட்டுறதும் மிகவும் சிறந்த பரிகாரமா இருக்கும். இதை நீங்க தொடர்ந்து செய்யுங்க, உங்களுக்கு மிக சிறந்த ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.